வணக்கம். மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் செய்திகளுக்காக நான் தீபிகா. வாருங்கள், அண்மை செய்திகளை பார்ப்போம்.
மத்திய அரசு நெல் சாகுபடி செலவு ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபாய் தருது. பத்து கோடி விவசாயிகளுக்கு பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் தருது. ஐந்து ஆண்டுக்கு முப்பதாயிரம். பத்து கோடி விவசாயிகள் மூணு லட்சம் கோடி தள்ளுபடி. நூறு நாள் நிதி வாழ்வாதாரமாக மத்திய அரசு நூறு நாள் தந்தது முந்நூற்றி முப்பத்தாறு, அதில் எழுபது ரூபா எண்பது ரூபாய் தராங்க. இலவச மின்சாரம் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே இருக்குது. இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு இலவச மின்சாரம் ரத்தாகுது. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மின் மசோதா சட்டம் போட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே இருக்குது. தோழர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஒரிசாவில் தமிழ்நாடுல வந்து பார்த்து இருபத்தி நாலு ரூபா சாகுபடி செலவு, வாழ்க்கை செலவு ஒரு ரூபா முப்பது பைசா தமிழ்நாடு அரசு தருது. ஒரிசாவில் பன்னெண்டு ரூபா தராங்க, குஜராத்தில் ஆறு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ஆகவே இருபத்தி நாலோட பன்னெண்டு ரூபா ஐம்பத்தாறு ரூபா ஒரு கிலோ நெல்லுக்கு தமிழக தரணும்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் கேட்க வேண்டித்தானே, தோழர்கள் கேட்க வேண்டித்தானே. முந்நூற்றி முப்பத்தாறுல எழுபது ரூபா தரிய மீதி முழுமையாக அடித்தட்டு மக்கள் தலைகாஞ்சி மக்கள் தர வேண்டியது கேட்க வேண்டித்தானே. அதுபோல் பிரதமர் கிசான் நிதி என்பது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பது லட்சம் விவசாயிகள் கட்சிது. படிப்படியாக திட்டமிட்டு மாநில அரசு மத்திய அரசு திட்டங்கள் கிடைக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் கிடைக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூணு லட்சம் விவசாயிகள் கட்சிது, இன்னைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் பேர் தான். படிப்படியாக மத்திய அரசு திட்டங்கள் மறைக்கிறாங்க. மத்திய அரசு டிராக்டர் கடன் தருது, மானியம் தருது. இந்த டிராக்டர் மானியம் யாருக்கு போய் சேருது? அதிகார பலம் படைச்சவங்க, பல பலம் காரில் வர்றவங்க, ஆட்சியில் வர்றவங்க, வம்பர் போன்ற ஆட்கள் தான் அதை கொள்ளடிச்சுன்னு போகிறாங்க. ஆகவே தான் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் கடன் தள்ளுபடி பண்ணு. சொசைட்டியில் தான் பயிர் கடன் தரான் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம். ஆனால் பல பலம் காரில் வந்து பேங்க் வங்கியில் போனாக்கா பத்து லட்சம் அறுபது லட்சம் ரூபா. எதுக்கு? அரைப்பறக்கிற மிஷினுக்கும் டிராக்டரும் கடன் தள்ளுபடி பண்ணுன்றாங்க இன்னைக்கு. ஐயா, இந்த டிராக்டர் கடை அரைப்பறக்கிற மிஷினை ஊரில் ஆயிரம் பேரில் ஒரு ஆள் தான் வருவான். அது கூட அதிகாரம் பலம் மட்டும் ஆட்சியில் இருக்கிறவன் தான் எடுப்பான். ஆனால் பிரதமர் கிசான் நிதியா பாய் பரதை எல்லாருக்கும் பாட்டாளி எல்லாருக்கும் கிடைக்குது தலைக்காஞ்சி என்ன. ஆகவே இந்த ஆறாயிரம் ரூபாயை இன்னும் கூடுதலாக வழங்கணும். பிரதமர் கிசான் நிதி பிஎம்கே நிதி ஆறாயிரம் போல சிஎம்கே நிதி ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் பாஞ்சாயிரம் தரானே. அதுபோல் தமிழ்நாடு அரசு சிஎம்கே நிதி தரணும் பன்னெண்டாயிரம் ரூபாய், நெல்லுக்கு ஒரிசா போல பன்னெண்டாயிரம் ரூபாய் தரணும், நூறு நாள் வேலை திட்டம் முழுமையாக தரணும், இலவச மின்சாரம் தொடரணும். இப்போ இலவச மின்சாரம் என்பது பறிக்கப்பட்டு ரெண்டு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் தட்ட முடியல. இது எல்லாம் இடதுசாரி தோழர்கள் கேட்க வேண்டும் கோரிக்கை வைத்து தான் திருவண்ணாமலை மாவட்டம் வெளுங்கனந்தல் டிபிசி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியாக இருக்கிற கட்சிகள்லாம் இதையெல்லாம் கேட்க வேண்டும் என அவர்களுக்கு துணையாக இருக்க கூட்டணி கட்சிகள் நாங்கள் மாட்டி வட்டோம், கூட்டணி கட்சியை மாட்டி வட்டோம். பிரதமர் கிசான் நிதி சுவைத்து பார்த்தா அருமையாக இருக்குது. இந்த டிராக்டர் ஒன்று வச்சுருந்தேன் காட்சிக்காக. டிராக்டர் மேலே இருந்த ஆப்பிள் என்பது ஒரு ஆள் எவனோ சுற்றின்னு போட்டான். என்ன நியாயம் இது? மத்திய அரசு அறுபது ரூபா தருது, அதுக்கு மாநில அரசு நாற்பது ரூபா தருது. இந்த மாவட்டத்தில் டிராக்டர் மொத்தம் வம்பன் போன்ற ஆட்கள் எடுத்து போட்டாங்க. கேட்டால் அதிகார பலம் படித்தவங்க வந்து பார்த்தாக்கா ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு இல்லடா அப்படின்றாங்க. ஆகவே தான் இதை தோல்வித்து காட்டுகிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விவசாயிகளை வாக்குறுதிகளை யார் நிறைவேற்றுறாங்களோ, மத்திய அரசு நூற்றி இருபத்தி நாலு ஆக்கிறது, இவர் நூற்றி ஐம்பது நாலு எடப்பாடியார். தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வர்றதுக்கு முன்னே கடன் தள்ளுபடி பண்ணிட்டார், பத்திரத்தையும் கொடுத்துட்டார். ஆனால் இவங்க தேர்தல் அறிக்கைக்கு பிறகு வந்து பார்த்தா எந்த கடனும் தள்ளுபடி பண்ணல திராவிட முன்னேற்ற. ஆகவே விவசாயிகளுக்கு ஆதரவாக எந்த கட்சி தேர்தல் அறிக்கையும் வாக்குறுதி அவங்களுக்கு ஆதரிப்பது என முடிவெடுத்திருக்கோம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கம் மாநில செய்தி தொடர்பாளர் வாக்கடை புருஷோத்தமன். ஐயோ ஐயோ, டிராக்டர் கடன் பெற்றுதான் தள்ளுபடி செய்ய கூறி வம்பன் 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 தான் ஓடுறாரே. ஐயோ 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 ஐயோ, டிராக்டர் கடன் என்று கூறி வம்பன் போன்ற ஆட்கள் தானே, வம்பன் போன்ற ஆட்கள் தானே கடன் தள்ளுபடி செய்யுது. பொறியியல் துறையிலே வழங்குகின்ற டிராக்டரை வழங்குகின்ற டிராக்டரை வம்பன் போன்ற ஆட்கள் தான் கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான். சேப்பா இதை அறுத்து கொடுப்பா பிரதமர் கிசான் நிதி. எல்லாரும் அறுத்து கொடு. அரை அரை
நாலா ஆத்திரப்பா, நாலா ஆத்திர.
அரை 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 கொடு.
ஏமா நாலா ஆத்திரனாக்கா அவங்களுக்கு வாங்க.
எனக்கு ஒரு பீஸ் கொடு.
நான் அப்படியே பணம் போட்டு ஓடியாந்தேன்.
யாருப்பா?
போராட்டத்தில் களை இறங்கிட்டீங்களா?
தாப்பா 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 துண்ணுப்பா. இது பிரதமர் கிசான் நிதி. அவருக்கு இதான் பிரதமர் கிசான் நிதி. இந்தாப்பா.
பக்கமே இருக்கீங்க.
இது ஆறாயிரம் ரூபாய் பிரதமர் கிசான் நிதி. அது டிராக்டர் எவனோ வந்து பணக்காரன் கொள்ளை அடிச்சு போட்டான்.
இதெல்லாம் நமக்கு கரெக்டா வந்து சேர்ந்து போகுது.
இது பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் வந்து சேர்ந்து போகுது. ஆனா ட்ரக் வந்து பாருங்க எங்கடா அது? ஐயோ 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 ஐயோ, டிராக்டர் காண காணலையே. வம்பன் போன்ற ஆட்கள் தானே டிராக்டரே கொள்ளை அடிக்கிறான். மூடி மறைக்க மூடி மறைக்க மூடி மறைக்க. இந்த சிவப்பு சோக்காக்காரன் சிவப்பு சோக்காக்காரன் இது வந்து பார்த்தா மூடிக்கின்னு சிவப்பு சோக்கா மூட போட்டு என்ன சொல்றான் தெரியுமா? இந்த நெல்லுக்கு இருபத்தி நாலு ரூபா
அண்ணா இருந்து எடுத்துக்கு பா.
இருபத்தி நாலு ரூபாய் மத்திய அரசு தருது, ஒரிசா அரசு பன்னெண்டு ரூபாய் தருது. இது எல்லாம் மூடி மறைக்கிறான்.
சரிண்ணா சரிண்ணா,
பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் தர மூடி மறைக்கிறான்.
இந்த ஊராண்ட தான் இதான் இருக்கிறேன்.
ஏய் வந்து நில்லுடா.
நூறு நாள்ல வந்து பார்த்தாக்கா இடதுசாரி தோழர்கள் என்ன சொல்ல, நூறு நாள்ல வந்து இருபது நாள் தான் ஐம்பது நாள் கொடுத்துட்டு மீதி
எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க வீடியோ எடுக்கிறா வீடியோ எடுக்கிறான். எடுக்கிறவங்க தெரியாதா?
இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆட்டி போறான். இது எல்லாம் மறைக்கிறான். யாரு? இவன் தான்.
தேர்தல் அறிக்கையில் கூறியதை நிறைவேற்ற திமுகவிற்கு முட்டுக்கட்டை போடும் தோழரே. வருகின்ற தேர்தலில் வருகின்ற தேர்தலில் உடைச்சிடுவான் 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 உடைச்சிடுவான். இந்த சிவப்பு சோகா போட்டம் வந்து பார்த்தாக்கா எல்லாம் மறைச்சுங்கிறான். சிவப்பு சோகா போட்டோம். ஆகவேதான்
கம்யூனிஸ்டே கம்யூனிஸ்டே காணவில்லை கம்யூனிஸ்டே.
இட இடதுசாரி தோழர்களே, இடதுசாரி தோழர்களே, இடமிருந்து வலம் வாரி விவசாயிகள் வாழ்வு மலர ஒரிசா போலவே கிலோவிற்கு பன்னிரண்டு வழங்க கேட்டுடு. நூறு நாள் நிதி தான் மத்திய அரசு முன்னூத்தி முப்பத்தாறு வழங்குகின்ற நிதியினை ஏழைங்களுக்கு கொடுக்க சொல்லு. இலவச மின்சாரம் ரத்தாகாது, ரத்தாகாது. கடன் தள்ளுபடி, கடன் தள்ளுபடி. அன்னை விவசாயிக்கு மத்திய அரசு தருகின்ற வாழ்க்கை செலவு இருபத்தி நாலுடன் மத்திய அரசு தருகின்ற வாழ்க்கை செலவு வாழ்க்கை செலவு ஒரு கிலோ நெல்லுக்கு இருபத்தி நாலு ரூபாயுடன் தமிழக அரசு தமிழ அரசு ஒரு ரூபாய் முப்பது பைசா ஒரு கிலோ நெல்லுக்கு வாழ்க்கை செலவாக தருவதை தருவதை ஒரிசா மாநிலம் போல ஒரு கிலோ நெல்லுக்கு வாழ்க்கை செலவுக்கு பன்னெண்டு ரூபாய் தருவது போல தமிழக முதல்வரே, கூட்டணி கட்சிகளே, மறைக்காம கேளுங்க. பத்து கோடி விவசாயிக்கு பிரதமர் கிசான் நிதி, பிஎம்கே நிதி தான் ஆண்டுக்கு ஆறாயிரம், ஐந்தாண்டுக்கு முப்பது, பத்து கோடி விவசாயிக்கு ஐந்தாண்டில் ஐந்தாண்டில் கடன் தள்ளுபடி, கடன் தள்ளுபடி. மூணு லட்சம் கோடியடா, மூணு லட்சம் கோடி தான் பிரதமர் கிசான் நிதி. மறைக்கின்ற மறைக்கின்ற திராவிட கூட்டணியே, திராவிட கூட்டணியே, காங்கிரஸ் ஆட்சியிலே டிராக்டர் கடன் தள்ளுபடி, ஆர்எஸ் கடன் தள்ளுபடி, பண்ணையாருக்கு ஜமீன்தாருக்கும் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வழங்கித்தான் வழங்கித்தான் இவர் இல்லை, பண்ணையார்களுக்கு தான் பத்து லட்சம் இருபது லட்சம். யார் வாங்க முடியும்னாக்கா நம்ம தமிழ்நாட்டை வடமண்டலத்தை ஆளுமை பண்ணுகிற வம்பன் போன்ற ஆளுகள் தான் வாங்க முடியும்.
ரைஸ் மில் கட்டினாரு, அவருக்கு பத்தொன்பது லட்சம்.
என்ன பண்ணுவா தெரியுமா? யாருமே ட்ரக்கு தூக்கணும், அந்த தொட்டு தூக்கணும் ஓடி யாரும் தெரியும். ஆனால் இந்த மக்கள் வந்து பார்த்தா பிரதமர் கிசான் நிதி ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏழை பாழை என்ன பண்ண அரைச்சி எடுத்து போயிட்டா கொஞ்சம் ஊற்றி வந்து என்ன கடை இது கடாயில் போட்டா கொஞ்சம் திறங்க கடுகு போட்டு நாலு மிளகா கிள்ளி போட்டு பேத்தி துண்ணா அவ்வளோ அருமையாக இருக்கும். பிரதமர் கிசான் நிதி என்பது அனைத்து விவசாயிகளும் கிடைக்கிறத வந்து பார்த்தா மூடி மறைத்து எங்களுக்கு டிராக்டர் கடன் தள்ளுபடி பண்ணுன்றாங்க. நூறு நாள் வேலை திட்டம் தேர்தல் அறிக்கையில நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நூறு நாளை நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவேன் என்று சொன்ன தமிழக முதல்வரே, ஆட்சி பொறுப்பேற்று நூறு நாளில் நூறு நாளில் நாற்பது நாள் வேலை கொடுத்து அறுபது நாள் வேலையினை ஆட்டை தான் போட்டுட்டியே. மத்திய அரசு வழங்குகின்ற முன்னூத்தி முப்பத்தாறில் எழுபது ரூபா கொடுத்து தான் இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது கொள்ளை அடிக்கிற கொள்ளை அடிக்கிற போதுமா போதுமா எழுபது ரூபா போதுமா? கட்டிங் செலவை எண்பது ஆக்கி தமிழக முதல்வரே பத்து ரூபா சாராயத்தை காட்டில் விற்கிற நீ நடத்து நீ நடத்த பதினேழு பதினேழு மது ஆலை வருவாய பெருக்கவே பெருக்கவே டிராக்டர் கடன் கொள்ளை அடிக்கிற நெல்லுக்கு எடை போட எவ்வளவு பாக்குறாங்க கிலோவுக்கு ஒரு சிப்புக்கு இருபத்தி நாலு ரூபாயாக பன்னெண்டு ரூபாய் ஒரு தரத்தை மறை மறைத்து முன்னூத்தி முப்பத்தாறு மத்திய அரசு தரத்தை மறைத்து எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் தரவன்னா பத்து ரூபாய் எவன்டா காட்டி செலவு தருவேன் ஸ்டாலின் அவர்களே.
ஐம்பது ரூபா.
எல்லாம் குடிமக்கள் மதிப்பீடு கேட்கறாங்க. நூறு நாள்ல இப்போ எடப்பாடி அவர்கள் மத்திய அரசு கேட்காமலேயே நூத்தி இருபத்தி நாளா உயர்த்து. அதான் எடப்பாடி அவர்கள் நூத்தி ஐம்பது நாள் என்றார். நாங்க என்ன சொல்றோம்னா சீட்டு விலை வாழ்க்கை செலவு விலை கிடைக்காது. மண்ணிய மாடிய கிடைக்காது பாருங்க. அதுதான் வாழ்க்கை செலவாக தான் நூறு நாள் கொடுத்தது. அந்த இருநூறு நாள் பணத்தை இருநூறு நாள் பத்தாயிரம் பணத்தை சீட்டு வேலை வாழ்க்கை செலவு தர தேவையில்ல. கொலுசா போல குஜராத் போல தர தேவையில்ல. அந்த சீட்டு விலை அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த சேகர் அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த அண்ணா முன்சாமி அக்கௌண்ட்ல போட்டுரு, இந்த பச்சைப்பா அக்கௌண்ட்ல போட்டுரு, ஏழு அக்கௌண்ட்ல எண்பதாயிரம் போட்டுரு. ஏன்னா எந்த காலத்துலையும் திராவிட மாடல எங்களுக்கு ஒரிசா போல பணம் சொல்ல தர மாட்டேன். அது மண்ணை மாட்டை பராமரிக்க நூறு நாள் நிதியினை, இருநூறு நாள் நிதியினை, இருநூறு நாள் நிதியினை அவரவர் வங்கி கணக்கில் போட்டுடு போட்டுடு. ஐந்து ஆண்டில் வளமாகி தங்க நகை ஜொலிக்குதென்று தனிநபர் வருமானம் பெருகுதென்று பெருகுதென்று கூச்சலிட்ட தமிழக முதல்வரே, நகை கடன் தள்ளுவேன் என்று வீரவசனம் பேசினியே, என் தங்கச்சியை பாருடா, இல்ல என்ன இல்ல, கழுத்துல மஞ்சா கவுரு, மூக்குல சுக்குல் தான், ரெண்டு கிராம் நகை இல்ல. தமிழகம் ஜொலிக்குதென்று வீரவசனம் பேசுகின்ற நகை கடன் தள்ளுபடி செய்யலையே செய்யலே. எவ்வளவு பேர் தெரியுமா? இது போல முப்பத்தஞ்சு லட்சம் பேருடைய வந்து பார்த்தாக்கா பெறுகிறோம் பெறுகிறோம் பிரதமர் கிசான் நிதி பெறுகிறோம். யாரு கேட்கல பொழுது இங்க கிராமங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு பேர் அந்த பிரதமர் கிசான் நிதி கிடைக்குது. ஆனா நூத்துக்கு ஒரு ஆள் கூட ட்ரக் கடன் இல்லை.